பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் ஐபிஎஸ்க்கும் நாம் தமிழர் கட்சிக்குமான சட்டப்போரில் ஒரு முக்கியமான கட்டத்தை நேற்று எட்டியிருக்கிறார்கள். அவர் வந்து ஏழு நாட்களுக்குள் நிபந்தனையற்ற மன்னிப்பு மற்றும் இரண்டு கோடி நஷ்ட ஈடு கேட்டு வக்கீல் நோட்டீஸை சீமானுக்கு அனுப்ப, ம் அதற்கு seeman தரப்பிலிருந்து அவர் பேர் என்ன, சேவியர் பெலிக்ஸ், மூத்த சட்டத்தரணி.
தனிப்பட்ட முறையில். ம்
பொதுவாக நாம் தமிழரில் பார்த்தீங்கன்னா இப்படி பேரே தெரியாமல் இந்த ஆசாமி பேரை உங்களுக்கு நேற்று வரைக்கும் தெரியுமா? இப்போ நீக்கப்பட்ட அறிக்கை இன்னைக்கு வந்ததுக்கு பிறகுதான் இப்படி ஒரு ஆள் இருக்காருன்னு. இது மாதிரி இருந்துக்கிட்டீங்கன்னா சீமானோட பத்து வருஷம் என்ன இருபது வருஷம் வரைக்கும் கூட காலம் தள்ளிடலாம்.
பிரச்சனை
இன்னைக்கு அந்த சீமானுடைய உற்ற நண்பர், உற உறவினர், உயிர் தோழராக இருந்த அந்த புகழேந்தி மாறன் இவருடைய அருமை பெருமைகளை எல்லாம் இவர் நாற்பது வருடமாக சட்டத்துறையில் இயங்கி வந்த விவரத்தை எல்லாம் சொன்ன பிறகுதான், ஓ இப்படி ஒரு பழைய பீஸ் நாம் தமிழர்ல இருக்கான்னே நமக்கு
புரியுது. இல்லை, அவர் வழக்கறிஞர் அணியினுடைய தலைவர் அந்த கட்சிக்கு.
தலைவர் அவர் வந்து ஒரு ரிப்ளைய,
இல்லை, கட்சி தலைவருக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் வருதுன்னா அந்த கட்சியினுடைய வழக்கறிஞர் அணி செயலாளர் தானே ரிப்ளை பண்ணுவாங்க வழக்கமாக.
ஏன்னா அதை படிச்சு புரிஞ்சுக்கிற அளவுக்கு சீமானுக்கு அறிவு வேணுமே, ஒரு வக்கீல் தானே என்ன அனுப்பியிருக்காங்க, ஓலையில் என்ன எழுதியிருக்குன்னு ப படித்து சொல்ல முடியும்.
ம் படிச்சிருக்கு. அதான்.
ஸோ இது நடந்திருக்கு, ரிப்ளையை அனுப்பியிருக்காரு. இந்த ரிப்ளை நேற்றைக்கு வெளியே வந்துருச்சு. வக்கீல் நோட்டீஸுக்கு பதில் போச்சுன்னா அந்த வக்கீல் மூலமாக வெளியே வரத்தானே செய்யும்.
ம் இது
இப்படி அதுவும் இவ்வளவு க தமாசான சமாச்சாரங்கள்லாம் உள்ளே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே இதை வாட்ஸ்அப்பில் நாலு பேத்துக்கு அனுப்பலாம் தானே ஒரு நபருக்கு தோணும்.
இல்லை, அது இவங்க அதுலேயும் கேட்குறாங்க, நாங்கள் தானே வக்கீல் நோட்டீஸ் அனுப்பணும், அதை வந்து எவ்வளோ ரகசியமாக நீங்கள் வச்சுருக்கணும், உங்க கொஞ்சமாவது வந்து எத்திக்ஸ் இருக்கா, யாரை கேட்டு வெளியிட்டீங்க,
நீ என்ன seeman பிட்டை அனுப்புன அதை ரகசியமாக வச்சுக்கிறதுக்கு, நீ கோமாளி மாதிரி பதினேழு பக்கத்துக்கு எழுதி அனுப்புனீன்னா அதை வெளியே அனுப்பத்தான் செய்வாங்க.
அது உள்ள எவ்வளோ கண்டென்ட்டு.
ஆ
மதுரை அண்ணன் ஒரு வேலையா ஒரு ஒரு கூட்டத்தில் இருக்கிறாங்க. ஐயா எங்க ஐயா தடா சந்திரசேகர் நினைவு நாள் நிகழ்ச்சியில் இருக்கிறாங்க. நிகழ்வு நிகழ்ச்சியில் இருக்கும்போது நான் ஒப்புதல் கேட்கிறேன், நான் பார்த்து சொல்றேங்க, கொஞ்சம் நேரம் கொடுங்கன்றாரு. அதற்குள்ள வந்து அனுப்பிடுறாரு. அது கட்சி கட்டுப்பாட்டை மீறியது, ஒரு அவசரமான செயல், அப்படி ஒருத்தர் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதனால அவர் மேல நடவடிக்கை எடுத்து கட்சி நீக்கி இருக்குது. அதனால அதில் உள்ள சங்கதிகளுக்கு நாங்கள் பொறுப்பாக மாட்டோம்னு சொல்றோம். இது தகவல்.
அதாவது டிஜிபி ஆகிறதுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்கு உங்களுக்கு ஐயா, நீங்கள் இளைஞர்.
ம் ஐயா, நீங்கள் எங்கெங்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு ஐயா, நீங்கள் இந்த சின்ன பையனை பார்த்து அப்படிங்கிற மாதிரி
அதுபோக இன்னொன்று என்ன,
விளக்கெண்ணெய் மட்டும்தான் அவர் கையில் எடுத்துகிட்டு போகல அந்த நோட்டீஸ் வழியா.
போலீஸ் துறையின் மீது எங்கள் அண்ணன் மானாவாரியாக மதிப்பு மரியாதை வைத்திருக்கிறார்.
ம்
எங்களுடைய ஆட்சி வரைவு கோட்பாட்டை படிச்சீங்கன்னா போலீஸ் துறைக்கு என்னென்னலாம் பண்ணுவோம், கலர் கலராக யூனிஃபார்ம் கொடுப்போம், ரெண்டு மணி நேரம் தான் வேலை கொடுப்போம், இது மாதிரி பலதையும் இவங்க கிறுக்கி வச்சுருப்பாங்கல்ல, இதையெல்லாம் போட்டு ஏன்னா ஓட்டா கேட்குற அவர்கிட்ட இந்த மாதிரி மதிப்பு மரியாதையெல்லாம் வைத்திருக்கிறார்.
ம் ம் அதான்.
எனவே இப்படி இப்படியாப்பட்ட நற்குணங்கள், கல்யாண குணங்கள் பொருந்திய seeman உங்கள் மீது தனிப்பட்ட, உங்கள் கிளைண்ட் மீது தனிப்பட்ட வன்மம்லாம் அவர் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவர் சாதி எதுன்னே எங்களுக்கு தெரியாது.
ம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய சுக்குல பரிசோதனையும் பண்ணி யார் யார் என்னென்ன சாதின்னு கண்டுபிடிக்கிறக்கே தனி தனியாக அணி வச்சிருக்காங்க.
ஆமாம்.
ஆனால் அந்த எஸ்பியுடைய சாதி என்னன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி, இதில் முக்கியமான மேட்டர் என்னன்னா, இப்படி seeman பேசியது என்னவோ உண்மைதான், ஆனால் அதில் உள்நோக்கம் எதுவுமே கிடையாது. சாட்ட துரைமுருகன் இந்த மாதிரி இந்த எஸ்பிக்கு பிறப்பிலேயே சாதி வெறுப்பு இருக்கிறது, ஒரு சில தமிழ் குடிகளை பார்த்தால் அவருக்கு பிடிக்கவில்லை, அவர்கள் மீது வழக்குகளாக போட்டு சாவடிக்கிறார் அப்படின்னு சாட்டை துரைமுருகன் சு சீமானிடம் சொன்னார்.
ம் ம்
அதைத்தான் seeman வந்து மேடையில உங்ககிட்ட வந்து எவனோ ஒரு குடிகாரன் எதையோ சொல்றான்னா அதை ஏறி போய் மேடையிலையும் பிரஸ்லையும் சொல்லுவியா அப்படின்னு பிரச்சனைக்குள்ள சாட்டை துரைமுருகனையும் இந்த பதில் மனு இழுத்து விட்டுட்டாங்க.
ம் அதில் இழுத்து விட்டாங்க.
நேற்றைக்கு இது லீக் ஆச்சா? இன்றைக்கு காலையில இந்த மூத்த சட்டத்தரணி, இத்தனை அருமை பெருமைகள் எல்லாம் கொண்ட மூத்த சட்டத்தரணியை ஒரே கடிதத்தில் இவர் கட்சியின் கட்டுப்பாடுகளை மீ மீறி செயல்பட்டு விட்டார், கட்சிக்கு களங்கம் விளைவித்து விட்டார்னு சொல்லி இவருடன் அண்ணன் தண்ணி யாரும் புழங்கக்கூடாது.
யாரும் தொடர்பு வச்சுக்கொள்ள கூடாது. அதில் என்னன்னா அவருடைய உறுப்பினர் என்ன வேற, பின்னாடியே வேற ஏதாவது பெலிக்ஸை நீக்கிடுவாங்க என்று அவருடைய ஒரு ஒரு உறுப்பினர் என்னோட வந்து நீக்கிறார்.
ம்
அவர் அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கார் அவர்.
இது வந்து வந்த செய்தி. விசாரித்த உண்மை என்னன்னா, seeman வீட்டில் சாயந்தரம் ஏழு மணிக்கு மேல வழக்கம் போல ஜோதியில இருந்த நேரம் இந்த மூத்த சட்டத்தரணி போனை போட்டு,
ம் இந்த இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்.
எஸ்பி வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார்ல? ஆமாம் அனுப்பியிருந்தாரு, அதுக்கு நான் பதில் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிட்டீங்களா? நான் அதை படித்து காட்டுறேன், நீங்கள் அப்படியே ஒரு ஒரு வாட்டி கேட்டுருங்க, நீங்கள் டிக்டேட்லாம் பண்ண வேணாம், கேட்டுருங்க, கேட்டுட்டா இதை நம்ம அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கா.
ம்
அப்படி அதுக்கு seeman என்ன சொல்லியிருக்கான், நான் அப்படியே லவுடில் போடுறேன்,
ம் ஏன் வீட்டில் ஒரு லாயர் இருக்காங்க,
லாயர் இருக்கு நம்மகிட்டையும் இருக்குன்னு சொல்லி லவுடில் போட்டு அதை படிக்க சொல்லியிருக்காப்புல.
எல்லாம் இருக்கு. ம்
அரை போதையில் இந்த பதினேழு பக்கத்தையும் அவர் சொல்ல இவன் கேட்டுட்டு சரி ஓகே
ம் ம் ஓகே ஓகே ஓகே. ம்
சொல்லி அதற்கப்புறம் தான் இது போயிருக்கு. இப்போ பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னா, இப்படி இந்த எஸ்பியிடம் மண்டி போட்டு மன்னிப்பு கேட்ட விவகாரம் வெளியே வந்து அதுக்குள்ள இந்த மாதிரியான சட்ட ரீதியான ஓட்டைகள்லாம் சாட்டை துரைமுருகனையும் இழுத்து விடுற அளவுக்கு இருக்க காட்டி சாட்டை துரைமுருகன் சு சீமானுக்கு ப்ரெஷர் போட்டு முதல்ல இந்த பெரிய பிசுரை வெட்டி விடுவோம், இதை விட சரியான சந்தர்ப்பம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி எட்டி விட்டாங்க.
ம் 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 ம்
ஏங்க, ஒரு கட்சி தலைவர் மீது மான நஷ்ட வழக்கு போட்டால் அதற்கு அந்த கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறையுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆள் வந்து ஒரு ரிப்ளை கொடுக்குறார். அந்த ரிப்ளையை இவர்கிட்ட இவன்கிட்ட காட்டாமலா கொடுப்பாங்க?
ம்
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. சரி, அப்படியே காட்டியிருந்தாலும் தான் உனக்கு என்ன இளவு புரியும்.
ம் ஒரு மூத்த வழக்கறிஞர் பிரபு ராஜதுரன் இருப்பார் இல்லையா, அவர் கேட்டிருந்தார், இவங்க வந்து தமிழ் தமிழ்னு பேசுகிறாங்க.
ம்
பதினேழு பக்கம் வழக்கறிஞருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இப்போ அந்த நோட்டீஸும் முழுக்க முழுக்க ஆங்கிலத்திலே கொடுத்துருக்காங்களே. இவங்க வந்து ஆட்சி அமைச்சு நாங்கள் எங்கும் தமிழ் எதிலும் தமிழுங்கிறாங்களே, ஒரு வக்கீல் நோட்டீஸ் கூட அவங்களுக்கு வந்து தமிழில் விட தெரியலையே, தெரியாதா அப்படின்னு அவர் கேட்டிருந்தார்.
இதே மனக்குமுறல் சீமானுக்கும் இருக்கும். உக்காளி, இது தமிழ்ல இருந்திருந்தாலாவது இதுக்குள்ள என்ன இருக்குங்கிறது எனக்கு புரிஞ்சிருக்குமே.
ம்
இங்கிலீஷ்ல படிச்சு காமிச்சு என்னையும் என் பொண்டாட்டியும் விபூதி அடிச்சிட்டாங்க.
இதில் என்ன கொடுமைன்னா, அந்த வக்கீல் இருக்கார்ல சேவியர் பெலிக்ஸ், அவர் வந்து பழனி பாபாக்கெல்லாம் ஆஜரானவர், பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் ஆஜரானவர் அவர்.
ம்
அப்படியேப்பட்ட ஒரு நபர் வந்து நாற்பது வருஷமாக வந்து வக்கீல் வேலையில் இருக்காருன்னா, இவர் ஒரு நோட்டீஸுக்காக அவர் வாழ்க்கையில் எவ்வளோ நோட்டீஸ் அனுப்பியிருப்பார், எவ்வளோ கே வழக்குகளை சந்திச்சிருப்பார். இவனை இவனை நம்பி அனுப்புகிற ஒரு நோட்டீஸுக்காக அசிங்கப்படுத்தி விட்டேன்.
இப்ப அவர் வெளியே வந்து ஏதாவது பேசணும்.
இப்போ நாற்பது வருஷம் அவருடைய வழக்கறிஞர் வாழ்க்கையும் ஒரு நோட்டீஸ் கூட அனுப்ப தெரியாத வழக்கறிஞர் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக முடிச்சு விட்டான். இல்லை, இதில் குறிப்பாக வந்து காவல்துறையில் வந்து எங்கள் மானாங்கனியாக மரியாதை வச்சுருக்காரு. வந்து காவல்துறையினர் வந்து எல்லா மேடையிலையும் ஒவ்வொரு நிகழ்ச்சி முடியும் போதும் காவல்துறையினருக்கு நன்றி சொல்லி தான் முடிப்பார் எங்கள் தலைவர் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அந்த நோட்டீஸில் இருக்குது.
ம்
அந்த எல்லாமே அந்த டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நோட்டீஸை. பல யூடியூப் சேனலில் போட்டு நேற்று பூரா விடிய விடிய வச்சு செஞ்சுட்டாங்க.
சரி, இதெல்லாம் நடக்கிற டைம்ல இந்த வக்கீல் நோட்டீஸ் சீமானுடைய அனுமதி இல்லாமல் அல்லது ஒப்புதல் பெறாமல் வெளிவந்துருச்சுன்னு நேற்று சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல.
ம்
இப்பவும் அவங்க அதை சொல்லலை. கட்சி கட்டுக்கா கட்டுப்பாட்டுக்கு குந்தகம் விளைத்து வித்தான்னு தான் வெளியே அனுப்பி வச்சிருக்காங்களே தவிர, இது தப்பு, இது நடந்துருச்சு, இந்த காரணத்துக்காக தான் பண்ணியிருக்கோம், அந்த வக்கீல் நோட்டீஸுக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்கிறதெல்லாம் இவங்க சொல்றது கிடையாது.
ஆமாம். ம் அதான் ஏங்க இன்னொரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்ப முடியும் பதில்?
இன்றைக்கு வேறு சில அது அதான் பிளானா.
ஓ அப்படியா?
இன்னைக்கு வந்து ஒரு பத்து சட்டத்தரணிகள் கூடி ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்காங்க.
ஓ ஆ
ஸ்ரீதர்னு ஒருத்தர், அவர் வந்து கேஸை இன்னும் இன்னும் குற்ற கிரைம் ரேட்டை ஏத்தி விடும் விதமா எஸ்பி வருண் வந்து அடக்க ஒடுக்கமா இருந்துகிட்டா அவருக்கு நல்லது அப்படிங்கிற அளவுக்கு அவர் மிரட்டி விட்டுருக்காரு.
ம் பாடுறா. ம்
நீங்க வந்து போலீஸ்னா போலீஸா மட்டும் இருந்துக்கணும், நீங்க வழக்கு போட்டுக்குங்க, அதெல்லாம் பண்ணிக்கங்க, கொஞ்சம் ஓவரா போனீங்கன்னா அதெல்லாம் சரியா இருக்காது அப்படிங்கிற அளவுக்கு பிரபாகரன் பிள்ளைகளா மாறிடுவோம்.
ம் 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 நாங்கள் பிரபாகரன் பிள்ளைகளாக மாறி. ம்
இப்போ யார் பிள்ளைகளா தான்டா இருக்கீங்க, கொஞ்சம் தான் மாறி காட்டுங்கடா, அந்த முகரை நாங்கள் பார்க்குறோங்கிற மாதிரி தான் இருக்கு.
அவர் அலுவலகத்தில் வேலை பார்க்குறாரா இல்ல ட்விட்டர்ல பதிவு போடுறது வேலை பார்க்குறாரா? நாங்க எங்க வரி பணத்தை வச்சு அவருக்கு சம்பளம் கொடுக்குறோம். அவர் வேலை சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறது தான் தவிர ட்விட்டர்ல இது வந்து பார்க்கிங் டே, நாய்கள் குரைக்கும் தினம் அப்படின்னு ஒரு செய்தியை போடுறாரு. போட்டுட்டு மறுநாள் இன்பாக்ஸ் is open, அதாவது நீங்க யார் வேணா பதிவு போடலாம்னு போட்டுட்டு நாம் தமிழரை பற்றி கமெண்ட் அடிக்கிறாரு. இதை ஒரு வந்து ஒரு ஒழுங்கான ஐபிஎஸ் அதிகாரி செய்யற வேலையா இது?
ஸோ இவரும் வந்து நாத்தாக்காவுடைய கிரைம் ரேட்டை ஏற்றி விட்டுருக்கிறார். இப்போ இவங்க இன்னொரு பதில் அனுப்புவாங்க தான் நினைக்கிறேன்.
என்ன கேஸ் உறுதி தேதி பின்னர் அறிவிக்கப்படும். ஏன்னா இவங்க வந்து இவங்க இவங்க சார்பாக வரக்கூடிய வழக்கறிஞர் பூரா வந்து ஒருத்தர் அனுப்புகிற நோட்டீஸ்னால பஞ்சாயத்து, இப்போ அடுத்தவர் கொடுத்த பேட்டினால வேறொரு பஞ்சாயத்து ஆக போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. கயல்விழி வழக்கறிஞர் கோர்ட்டு போட்டு இவருடைய விஜயலட்சுமி விஷயத்துக்கு அந்த காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு வந்தார் மனைவியை.
ஆமா.
அந்த அளவுக்கு வந்து தகுதி வாய்ந்த ஒரு சட்டம் படித்த மனைவி எல்லாத்துலேயும் தேர்ச்சி பெற்று விட்டார் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்ப தெரியாதா?
ம்
அதுக்கு ஏன் நீ ஆள் போட்டு அனுப்புகிற அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? முழு நோட்டீஸும் உனக்கு படித்து காமிச்சிருக்காரு. நான் ஸ்பீக்கரில் போடுறேன்னு சொல்லி நீ தான் போட்டிருக்க. முழு நோட்டீஸையும் நாற்பது வருஷம் அனுபவம் பெற்ற ஒருத்தர் படித்து காமிச்சு அறுபத்தி ரெண்டு வயசில் உன்ட்ட திட்டு வாங்கி தேவை அதெல்லாம் அந்த அளவுக்கு. இப்போ கடைசியில் பார்த்தா நீ வந்து ஜோலியை முடிச்சு விட்ட. பொம்பளை கேஸ்னா மட்டும் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போகிற இல்லை, இந்த விஷயத்துக்கு ஏன் நீ வந்து அனுப்புகிற?
ம் ஆம்பளை கேஸுக்கு ஆம்பளையை கூப்பிடுவோம், பொம்பளை கேஸுக்கு பொம்பளையை கூப்பிடுவோம். அதெல்லாம் தனி இது இருக்கு.
ம்
இது சாட்ட துறைமுருகன் தாங்க இதில் மேட்ரு.
ம்
என்னை இழுத்து விட்டுருக்கான், இதை கூட புரியாம இங்கிலீஷ் தெரியாம
இப்போ கூப்பிட்டு எப்படா என்னை தூக்கிட்டு போய் ரிமாண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. இப்போ கூப்பிட்டு எந்த போலீஸ் ஆஃபீஸர் உன்னை உன்னை சொன்னது எஸ்பி வருண்குமாரை பற்றின்னு அதுக்கு ஒரு நோட்டீஸ் போகும்.
இந்த ரெண்டு பேரும் அரெஸ்ட் ஆனானுங்கல்ல, அவனுங்களை மொத்தமா கை கழுவிட்டானுங்க. அவனுங்களை பாக் ஐடி அப்படின்ட்டு அப்படி அவனுங்களுக்கு இந்த இவங்க கட்சிக்கும் சம்பந்தமே இல்லை, அவனுங்க பாக் ஐடி, அவனுங்களை என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு முடிச்சு விட்டாங்க.
ஆமாம். ம் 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 என் பேர்லேயே இப்போ வந்து அறிக்கை வரும், நான் அதெல்லாம் நம்பாதீங்க.
ம் ம்
என் பேர்லேயே வந்து என்னைய மாதிரியே வந்து அறிக்கை வரும், என் பேரை போட்டுலாம் வரும், இல்லை நீங்கள் பார்த்தது இல்லையா, அது வழக்கமாக நடக்கிறதா அப்படின்னு ரொம்ப ரொம்ப சாதாரணமாக கடந்து போவோம் உறவே அப்படிங்கிற மாதிரிலாம் முடிச்சு விட்டார்.
பாப்போம், ரெண்டு கோடி கேட்குறாங்க. நீ ஏழு நாளுக்குள்ள, இப்போ ஏழு நாள்ல மூணு நாள் முடிஞ்சிருச்சு, அடுத்த நான்கு நாட்களுக்குள் இதற்கு வந்து
ம் துளி எவ்வளோ எவ்வளோ துளிகளை கல கரெக்ட் பண்ண முடியுமோ கலெக்ட் பண்ணி
திருத்தப்பட்ட மன்னிப்பு கடிதம் அடுத்த சில நாட்களில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம் ம் சவார்கரை விட அதிக மன்னிப்பு கடிதம் இவர் தான் விடுவார்னு நினைக்கிறேன்.
நேற்றைக்கு வானதி சீனிவாசன், கோயம்புத்தூருடைய எம்எல்ஏ, முதலமைச்சரை சந்தித்து விட்டு வந்த பிறகு கோயம்புத்தூருக்கு ஒரு நல்ல செய்தியை முதலமைச்சர் உறுதி கொடுத்திருக்கிறார். ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு ஆர்ஜிதம் செய்யப்பட்ட கையகப்படுத்தப்பட்ட நிலங்களை ஒப்படைப்பதற்கு தமிழக அரசு முடிவு செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பின்னணியில் ஒரு அரசியல் இருக்கு. அதாவது தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகள் ஏஏஐ இடம் குத்தகைக்கு வழங்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது அப்படிங்கிறது இந்த அம்மா சொல்லக்கூடிய செய்தி. ஆனால் இரண்டு வருடங்களுக்கு முன்பே கூட அப்போதைய நிதியமைச்சர் பிடிஆர் ஒரு விஷயத்தை சொன்னார். ஒன்றிய அரசுக்கு இது போன்ற விஷயங்களுக்காக ஒரு மாநிலத்துடைய நிலத்தை அளிக்கும் போது அது ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் ஒன்றிய அரசுக்கு கொடுக்கிறோம்.
அழிக்கும்போது
ஆனால் கொடுக்கக்கூடிய நிலத்தை ஒரு தேச பாதுகாப்பு அந்த மாதிரியான நோக்கத்துக்காக தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது என்பது வேறு. கடந்த காலங்கள்லாம் அப்படிதான் இருந்துச்சு. இரண்டாயிரத்தி பதினான்கில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு மாநிலங்களிடமிருந்து நிலத்தை வாங்கி அதை இந்த ஏர்போர்ட் மாதிரி விஷயங்களையோ போர்ட் மாதிரியான விஷயங்களையோ நேரடியாக பல பத்தாண்டுகளுக்கு அதானி குழுமம் போன்ற குழுமங்களுக்கு, குஜராத்தி கார்பரேட்டுகளுக்கு ஒப்படைத்து விட்டு அவர்கள் வணிக ரீதியாக அதை பயன்படுத்துவதற்கு ஒன்றிய அரசு வேலை பார்க்கிறது.
வ வழியமைத்து கொடுக்குது. ம்.
அப்படி வழியமைத்து கொடுக்கிறீர்கள், இதை வைத்து ஒரு பிரைவேட் தான் காசு பார்க்க போறான்னா என்ன காரணத்துக்காக எந்த நிபந்தனையுமே இல்லாமல் ஒன்றிய அரசுக்கு ஒரு மாநிலம் எங்களுக்குன்னு கூட கேட்கல, தமிழ்நாடுன்னு கூட கேட்கல, எப்பவுமே எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து தான் இது.
ஆனால் எங்களுக்கு தான் வாடகை தரணும், நாங்கள் நாங்கள் தர.
இது வேற எந்த மாநிலத்திலும் பேசுறது இல்லையே தவிர தமிழ்நாடு முதலிலிருந்தே அதை சொல்லி வருது.
எதுக்காக அவர் அப்போ கேட்டாருன்னா, அம்பானியினுடைய ரிலையன்ஸ் நிறுவனத்திற்கு ரயில்வே நிலங்களை வந்து தாரை வார்க்கும் ஒரு திட்டத்தை வந்து modi அரசு கொண்டு திட்டமிட்டது.
ம்
அப்போ வந்து ஒரு இந்த வார்த்தையை கேட்டார். அதோடு அவங்க வந்து கொஞ்சம் டப்பாவை சாதிக்கிட்டாங்க.
இப்ப ரெண்டாயிரத்தி பத்துல கோவை விமான நிலையத்தை விரிவுபடுத்துவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டது. நானூத்தி அறுபத்தி ஒன்பது ஏக்கர் தனியார் நிலம் உட்பட அறுநூறு ஏக்கர் நிலம் வந்து இதற்காக கைய கையகப்படுத்தப்பட்டது. ஆனால் இதுல பல்வேறு சவால்கள். ஏன்னா ஒரு சிட்டியில நிலத்தை கையகப்படுத்துறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் அல்ல. பரந்தூர் மாதிரி எங்கேயோ கிராமத்தில் இருக்கக்கூடிய நிலங்களை கையகப்படுத்துவதற்கே பெரிய பல பஞ்சாயத்துகள் வரும்போது சிட்டிக்குள்ள நிலத்தை கையகப்படுத்துவதுங்கிறது ஒரு பெரிய சவாலானது.
பல பஞ்சாயத்துகளை பார்க்க வேண்டும்.
இத்தனையும் தாண்டி இதை கையகப்படுத்துவதற்கு மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூறு கோடி வரை தமிழ்நாடு அரசு செலவிட்டிருக்கிறது. இத்தனையும் செய்த பிறகு அதை எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஒன்றிய அரசுக்கு கொடுத்தால்தான் அது கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமையில் அவர்கள் வைத்திருக்கிறார்கள்.
ம்
அப்போ இது என்ன நடக்கும்னா, இந்த தேர்தலுக்கு முன்பே வந்து பாஜக வைத்தது, கோவைக்கு விமான நிலையம் எங்கே, கோவை விமான நிலையம் விரிவாக்க பணிகளை எப்போது செய்து கொடுப்பார்கள், கோவையை வஞ்சிக்கிறது திமுகங்கிற வாதத்தை இவர்கள் தான் வைக்கிறார்கள்.
ம்
இதே பாஜக தான் வைக்குது, வேற எந்த கட்சியும் அதை பத்தி பெருசா அலட்டிக்கல.
ஆமாம்.
அப்போ ஏர்போர்ட்டுன்னு ஒன்றை கொண்டு வருவதற்கான வேலைகளை செய்தீர்கள் என்றால், இது மாதிரி விரிவாக்க பணிகளில் ஈடுபட்டீங்கன்னா ஏர்போர்ட் தேவையான இந்த seeman மாதிரியான ஆட்கள் அதற்கு பின்னாடி வந்து நிற்பானுங்க.
ம்
மூணாவது, இதில் நில ஆர்ஜிதம்னு ஒரு மாநில அரசு இறங்கினால் அப்போ சூழியல் ஆர்வலர்கள் பேர்ல இருக்கக்கூடிய ஃப்ராடுகள் வந்து பூர்வகுடிகளின் நிலங்களை ஆக்கிரமிக்கிறீர்களா, கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ள விவசாயத்தை எப்படி பண்றதுன்னு வித்தியாசமான ஆங்கிள் எல்லாம் பேச வருவாங்க.
ம் பேசுவாங்க.
இத்தனையும் தாண்டி நிலங்களை ஆர்ஜிதம் செய்து கொடுத்தால் அதை இவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது வருடத்திற்கு நிபந்தனைகள் இன்றி வாங்குகிறார்கள் என்றால், இந்த நிபந்தனைகள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தேச பாதுகாப்பு அது மாதிரியான விஷயங்களில் ஏதாவது தேவை இருக்கிறது, ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும்னா அது வேற. இவர்கள் நேரடியாக இன்னும் இது நடக்குதுன்னா எவ்வளவு சீக்கிரம் இதை அதானி கிட்ட கொடுக்கிறது அப்படின்னு தான் இவங்க பார்க்க போறாங்க.
ம் ஆமாம்.
இப்ப அதை சொல்ல மாட்டாங்க. இப்ப அவங்க கேட்கும் போதெல்லாம் ஒன்றிய அரசு தானே கேட்குது, அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கறதுக்கு எங்களுக்கு எங்களுக்கு என்ன பயம், அந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க. ஆனால் முடிந்த உடனே அறுவடை பண்றது யாருன்னு பார்த்தா அதானி வந்து பண்ணுவோம்.
அதானி அதான் இருக்கும்.
இப்ப ஒருவேளை இதில் நிபந்தனைகள் இல்லாமல் கொடுக்க முடியாது, இப்ப கூட இன்னும் முழுமையா அதற்கான ஆணைகள் எதுவும் வரல, கையகப்படுத்ததை ஒப்படைப்பதாக வானதி சீனிவாசன் சொன்னதை வைத்து தான் பேசிக் கொண்டிருக்கோம். ஏற்கனவே தமிழ்நாடு அரசுடைய அமைச்சர் சொன்னது போல இப்படி ஒரு நிலைமையில் இந்த இந்த வருவாயில் மாநில அரசுக்கும் பங்கீடு வேண்டும் என்பது போன்ற ஏதாவது நிபந்தனை இருந்துச்சுன்னா அவங்க மறுபடியும் இதை கிடப்பில் போடக்கூடிய வேலையை ஒன்றிய அரசு செய்யும். இப்ப அந்த மொதல் கேள்வி மறுபடியும் வரும். அதற்குள்ள ஒரு தேர்தல் வரும் இல்லையா? அந்த தேர்தலில் கோவையில் விமான நிலைய விரிவாக்கத்தை எப்போது செய்வீர்கள்?
கோவையை புறக்கணிக்கிறீங்க. ம்.
இது ஒரு விஷமத்தனமான சுழற்சி. இதைத்தான் தொடர்ச்சியா ஒவ்வொரு விவகாரத்திலையும் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு உதாரணம். ஆனால் இந்தியா முழுக்க போர்ட்டுகளாகட்டும் ஏர்போர்ட்டுகளாகட்டும் இப்படி தனியார் குஜராத்தி கார்பரேட்டுகளுக்கு கைமாற்றி அவர்கள் பயனடையும் விதத்தில் இதை கொண்டு போவதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சதி இருக்கு. இவங்க ஏன் வந்து போர்ட்டையும் ஏர்போர்ட்டையும் குறிப்பா கையில வச்சுக்கணும்னு பாக்குறாங்கிறது ஒண்ணு இருக்கு. இப்ப இதுக்கு பின்னாடி என்னென்ன இருக்குங்கிறதெல்லாம் ஒரு மாநில அரசு அரசியலிருந்து பார்க்கக்கூடாது. காங்கிரஸ் மாதிரியான ராகுல் காந்தி மாதிரியான தலைவர்கள் இதை பத்தி விரிவா மக்கள் மத்தியில பேச வேண்டிய பேச வேண்டி இருக்கு.
தேசிய அளவில் பேசணும்.
ஏன்னா இவங்க வந்து
இல்லை, இடதுசாரிகளை ஆளக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையங்களே அதானியினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
கட்டுப்பாட்டுல இருக்கு. அது என்ன கதை ஆக்சுவலி?
ம்.
எதுக்காக அவர்கள் துறைமுகங்களையும் ஏர்போர்ட்டுகளையும் கைக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க? அப்போ குஜராத்துடைய முந்த்ரா துறைமுகத்துல
வர்த்தக தளம் எதுவோ, வர்த்தகங்கள் வந்து இறங்கக்கூடிய இடத்துல சுங்கத்தை வந்து கையில் வைக்கக்கூடியது தான் வந்து அரசர்கள் வந்து ரொம்ப முக்கியமாக பண்ணது. நம்மளுடைய பட்டினங்கள் இதான் நடந்துகிட்டு இருக்கு.
வரலாறு நெடுக இதுதான் நடந்திருக்கு.
தமிழ்நாட்டில் இருந்த வீரபாண்டியன் பட்டினத்துலேருந்து காயல்பட்டினத்துலேருந்து வரக்கூடிய எல்லா இதுலேயுமே இந்த திரை போடுவது, சுங்கம் இழுவது எல்லாமே ரொம்ப மெயினான ஒரு விஷயம். அதை கையில் வச்சிருக்கவன் தான் வந்து ஆட்சி பண்ணுறான்னு அர்த்தம். அதை தான் இவங்க பண்ணுறாங்க.
அதெல்லாம் தாண்டி இந்தியாவுடைய பூகோள இடம் இருக்குல்ல, அது பல்வேறு கள்ளக்கடத்தல்களுக்கான ட்ரையாங்கிள்ல முக்கியமான இடத்துல இருக்கு.
ஒரு இடமா இருக்கு.
இப்ப இவங்க வந்து முந்த்ரா துறைமுகத்துல தொடர்ச்சியா பிடிக்கப்படுது. பிடிக்கப்படுறவங்க மேல ஏதாவது ஒரு வழக்கு பெரிய அளவுல நடந்து அதனுடைய முக்கிய புள்ளியை பிடிச்சதெல்லாம் தெரியுதா?
ம்.
அப்போ என்ன நடக்குது இதற்கு பின்னால்? இது மாதிரி போதைப் பொருள் கடத்தல், வைர கடத்தல், இது மாதிரி விஷயங்கள்ல வரக்கூடிய பணம் வந்து அளப்பரிய ஒன்று. இதை மாதிரி ஒன்றை வச்சு ஒரு பேரலல் கவர்மெண்டே ஸ்ரீலங்காவில் நடத்த முடிஞ்சிருக்கு.
ஆமாம்.
அவ்வளவு பணம் அதுல கொளிக்குது. ஆப்பிரிக்காவுடைய பல்வேறு பயங்கரவாத குழுக்கள்லாம் இது மாதிரியான வைரம் சம்பந்தமான விஷயங்கள், போதைப் பொருள் சம்பந்தமான கடத்தல் பண்ணி தான் இவங்களுடைய இயக்கங்களையே பல பத்தாண்டுகளாக நடத்திட்டு வராங்க. அப்போ இப்படி ஒரு பணம் வருகிறது என்றால் அதை பாஜக மாதிரியான ஒரு கட்சி விட்டு வைக்காது.
ம்.
அப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் இவர்களுக்கு வாகாக இருக்கணும். இப்ப ஒரு சில செய்திகள் அங்கங்க பிடிக்கப்படுதுன்னா இந்த பிடிக்கப்படுற ஆட்கள் மட்டும்தான் அந்த போதைப் பொருட்களை கடத்துறாங்கிறது அல்ல. இவர்கள் யார் கடத்தணும்னு வளர்த்தி வைத்திருக்கிறார்களோ, அப்போ ஒரு கதவை திறந்து விட்டீங்கன்னா அதுல நாயும் போகும் எலியும் போகும்ல, அந்த எலியை பிடிக்கணும். அந்த தொழிலை யார் பண்ணணும்னு இவங்க விரும்புறாங்களோ அதற்கு எதிராக, அதற்கு போட்டியாக வேறு யாராவது வந்தா அவர்களை பிடிச்சி கணக்கு காட்டுற வேலையை தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இதை விட பெரிய கொடூரங்கள் அதற்குள்ள நடந்துட்டு இருக்கு. இப்ப இது இந்தியா முழுக்க இதை செய்கிறார்கள் என்றால் காங்கிரஸ் போன்ற கட்சிகள், ராகுல் காந்தி போன்றவர்கள் அதை தேசிய பிரச்சனையாக மாற்றி பொதுவெளியில் பேசி மக்கள் மத்தியில் எடுத்து வைக்க வேண்டும்.
தேசிய பிரச்சனையாக இந்த இப்போ யூபிஎஸ்சி யூபிஎஸ்சி விவகாரத்தில் வந்து தேசிய அளவிலான ஒரு பிரச்சனையாக மாறுது. அப்போ இப்போ அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய ப பஸ்வான் முதற்கொண்டு எதிர்ப்பு தெரிவிக்கும் தான் அவங்க வந்து பின்வாங்குறாங்க.
ம்
இப்போ இன்றைக்கி வந்து முட்டு கொடுத்துருக்காங்க, இது வந்து நேரு காலத்துலேருந்தே நடைமுறையில் உள்ளது தான், அப்படி தான் இப்படி தான் பேசியிருக்காங்க. ஆனால் பின்வாங்க வச்சோமா இல்லையா?
ம்
அதற்கான சூழல் வந்து தேசிய அளவிலான பிரச்சனையாக மாறும்பொழுது தான் அது நடக்குது. இப்போ தேசிய அளவிலான ஒரு கேள்வியை ராகுல் காந்தி போன்றவர்கள் எழுப்பணும். ஏன் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய போர்ட்டுகளும் ஏ ஏர்போர்ட்டுகளும் வந்து தனியார் வசம் செல்கிறது, குறிப்பாக அதானி வசம் செல்கிறது அப்படிங்கிற கேள்வியை எழுப்பணும்.
அதுவும் குறிப்பாக அதானி வசம் செல்கிறது. இப்ப ஹிண்டன்பர்க் விவகாரம் போன வாரம் வந்துச்சு.
ம்
அந்த இரண்டு நாட்கள் பரபரப்பா பேசினாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மாவை ரிசைன் பண்ண கூட வைக்கல. அந்த அளவுக்கு அவங்க தடித்தனத்தோட இன்னும் அந்த அம்மா தானே இருக்கு.
மாதவி பூச்சு. ஆமாம், அதுதான் செபிங்கிறது வந்து கண்காணிப்பு அமைப்புங்க. அதாவது வர்த்தகம் வந்து இந்த அதாவது குறிப்பாக பங்கு வர்த்தகம் சரியாக நடக்கிறதா, அதில் ஏதாவது ஊழல் நடைபெறுதான்னு கண்காணிப்பதற்கு அம துவங்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பினுடைய தலைவியே தான் புருஷன் பேரில் ட்ரேடிங் பண்ணியிருக்காங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு பிரீச்சிங் இது.
இவங்க அதுக்கு அடுத்த நாட்கள்லேயே வெஸ்ட் பெங்காலுடைய மருத்துவர் வன்புணர்வும் அதுவும் மகாராஷ்டிரால நடந்ததும் வந்தோடனே நேஷனல் மீடியா, வட இந்திய மீடியாக்கள் முழுக்க இதை நிரப்பி
ஆமாம், அதை வந்து பெருசுபடுத்திட்டேன், கோரை பற்களை மாற்றி கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை அந்த பக்கம் கொண்டு போயிட்டாங்க. ஆனால் தொடர்ச்சியாக இதை பேசுவது, எதிர்க்கட்சி தலைவர் என்கிற இடத்திலிருந்து அவர் பேசுவது மட்டும்தான் இதற்கெல்லாம் ஒரு தீர்வு எடுக்க. இப்ப இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது ஏஐக்கு தமிழ்நாடு அரசாங்கம் விரிவாக்க பணிக்காக நிலத்தை கொடுக்கிறதுங்கிற செய்தி வரும்போதே, நாளை அதானிக்கு இவர்கள் விற்கக்கூடிய நிலை வரும்போது அன்னைக்கு இதை யோசிச்சு வச்சு பேசணும்.
ம்
ஆனா அன்னைக்கு என்ன நடக்கும்னா, இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. இப்படி ஒரு செய்தியவே பெரிய அளவுல எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அன்றைக்கு கொடுக்கும் போது அந்த பழியும் கொண்டு வந்து திமுக தலையில, அந்த மாநில அரசு தலையில கட்டுவதற்கு தான் வழி பார்ப்பாங்க.
திமுக தான் கொடுத்து
இன்னைக்கு அதானி இதுக்கு இந்த ரோல்லையே இல்லை. அரசாங்கம் யாருக்கு கொடுக்குது? ஒன்றிய அரசுக்கு தான் கொடுக்குது.
கொடுக்குது.
ஒன்றிய அரசு ஒரு தனியாருக்கு விற்கிறது என்றால் நீ சட்டையை பிடிச்சி கேட்க வேண்டியது யாருங்கிறத மக்களுக்கு அந்த அறிவு வேண்டும்.
வேணும்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.